வணக்கம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய விஞ்ஞானத்தை பற்றி நாம் ஒரு வீடியோ மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது வாரத்தில் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. புதன்கிழமை தலைப்பு நாடும் வீடும் வளமாக வாழ. இது தன்னிலை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். நீங்கள் உங்களை எப்படி மேம்படுத்தி கொள்வது, அதன் வழியாக நாட்டை மேம்படுத்தி கொள்வது. அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து மனதின் விஞ்ஞானம். மனதின் விஞ்ஞானம் பற்றி பேசும் பொழுது மனது என்பது எவ்வளவு முக்கியமானது. மனம் ஒரு மாபெரும் நிதியலோ, மனதிலே உள எலாம் மற்றங்கே தேடுவீர் என்றார் மகரிஷி. ஆக மனதை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு புரிந்து கொள்கிறோமோ, அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வாழ்கிறோமோ, நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை விளக்குவதற்காக, அதை பற்றி நாம் பேசிக்கொள்வதற்காக இந்த வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சந்திப்போம். இது வார வாரம் நடைபெறும். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வேதாத்திரியின் முழுமையான விஞ்ஞானம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு முழுமையான பரிபூரணமான விஞ்ஞானத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதிலே வேறு வேறு என்ற வித்தியாசமான தலைப்புகள் இல்லை. ஆனால் எந்த ஒரு தலைப்பும் ஒன்றுக்குள் ஒன்றாக இருப்பதால் அதை நாம் புரிந்து கொள்ள எளிதாகிறது. அப்படி எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நாம் இந்த விஞ்ஞானத்தை பற்றி பேசுவோம். இது இதுவரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் நடந்துகிட்ருக்கு. மேலும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்திலே இதை மீண்டும் வெளியிடுகிறோம். யார் யார் கலந்துக்கணும்னு ஆசை இருக்கோ கலந்துக்குங்க. இது முற்றிலும் இலவசமானது. அதுவும் இது தமிழில் நடைபெற நடைபெறுகிறது. உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகமோ என்னவோ கேட்கணுன்னா நீங்கள் எப்போ வேணால் கேட்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பரும் இதிலேயே கொடுத்துருக்கேன்.
நாம் வேதாத்திரியுடைய கருத்துக்களை புதிய விஞ்ஞான கோணத்தில் அணுகுவோம். அதுவும் எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அணுகுவோம் என்பதால் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.